தங்கமயிலின் தீபா வெள்ளி கொண்டாட்டம். நீங்கள் வாங்கும் ஒவ்வொரு பத்து கிராம் தங்கத்திற்கு நாற்பது கிராம் வெள்ளி இலவசம்.
கை நிறைய தங்கம், பை நிறைய வெள்ளி.
தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.
சென்னை வடபழனி முருகன் கோயிலில் மகா கந்த சஷ்டி லட்சார்ச்சனை துவங்கியது. இரவு மங்களகிரி விமானத்தில் பாலசுப்பிரமணிய சுவாமி புறப்பாடு நடந்தது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அரோகரா நாமத்தை உச்சரித்தனர். வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நாள்தோறும் காலை ஏழு மணிக்கு லட்சார்ச்சனை நடக்கவுள்ளது. விழாவின் பிரதான நாளான இருபத்தி ஏழாம் தேதி காலை ஆறு மணிக்கு மகா கந்த சஷ்டி லட்சார்ச்சனை துவங்கி உச்சி காலத்துடன் பூர்த்தியாகிறது.
ஓம் அமராதிசாய நமः, ஓம் அஸ்பஷ்டராய நமः, ஓம் அஸ்தோகபஞ்சனாய நமः, ஓம் அஸ்தாமித்ராய நமः, ஓம் ஈசாய நமः, ஓம் ஈசாய நமः, ஓம் ஈசாய நமः, ஓம் சாரகிருத்தே நமः, ஓம் ராஜாய நமः, ஓம் ராஜாய நமः, ஓம் வேதாய நமः, ஓம் கட்டினே நமः, ஓம் பவாய நமः, ஓம் உக்ஞாய நமः, ஓம் உபக்ஞாய நமः, ஓம் உக்ரலோசனாய நமः, ஓம் உன்மத்தாய நமः, ஓம் நமः, ஓம் ஔதாரியாய நமः, ஓம் உஷராய நமः, ஓம் உஷதாய.
அரோகரா. குழந்தை வேலாயுத சுவாமிக்கு அரோகரா. சித்த சிங்கார வேலனுக்கு அரோகரா.
எடுத்துக்கலாம்.